சொன்னான். இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா கேட்கணும், ஏன்னா முடிய போகுது. ஒரே ஒரு விஷயம் தான், அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத ரொம்ப அழகா சொன்னான். ஆனா இதை நீங்க நல்ல நுட்பமா கவனிச்சாதான் புரியும். ஒரு நாள் ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. அது கொஞ்ச காலம் வாழ்ந்தது. அந்த புழுவை ஒரு பூச்சி சாப்பிட்டது. அது கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது. அந்த பூச்சியை ஒரு வண்டு சாப்பிட்டது. வண்டு கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது. அந்த வண்டை ஒரு தவளை நல்ல கார்காலத்தில் உணவாக சாப்பிட்டது. தவளையும் நல்லா வாழ்ந்தது. ஒரு மழைக்கால இரவில் தவளையின் பாடல் கேட்டு ஒரு பாம்பு வந்தது. பாம்புக்கு தவளை உணவாக போனது. பாம்பு கொஞ்ச காலம் வாழ்ந்தது. ஒரு நாள் தூரத்தில் பறந்த கழுகின் கண்களுக்கு பாம்பு நூடுல்ஸாக தெரிந்தது. கழுகு எடுத்து சாப்பிட்டுச்சு. கழுகு நல்லா வாழ்ந்துட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் ஒரு வேடனின் குறி தவறாத அம்புக்கு கழுகு பலியாகி கீழே விழுந்தது. வேடன் கழுகு எடுத்துட்டு போய் மனைவிட்ட கொடுத்தான். இன்னைக்கு நம்ம வீட்டுல கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் அவ செஞ்சு கொடுத்தா. வேடன் சாப்பிட்டான். அவனும் ரொம்ப நாள் நிம்மதியா வாழ்ந்தான். ஒரு நாள் வேடன் இறந்து போனான். அவனை குழியை தோண்டி புதைத்து வைத்தார்கள். ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. அவ்வளவுதான் நம்முடைய மனித வாழ்க்கை. ஒரு புழுவிலிருந்து தொடங்குறது, ஒரு புழுவிலேயே முடிஞ்சிருச்சு. இவ்வளவு சின்ன குறுகிய ஒரு வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மனதை கொஞ்சம் விசாலமாக வைத்து மனிதர்கள் அன்பு, சமூக அக்கறை என்கின்ற ஒரு ஒற்றுமையான பாதையில் குழந்தைகளையும் வளர்த்து நம்முடைய மனதையும் லேசாக வைத்து கொண்டால் வாழ்க்கை.